நம்முடைய சார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நேற்று நம்முடைய தலைமை தேர்தல் அதிகாரி சிஇஓ அவர்கள் எல்லா அரசியல் கட்சியும் கூப்பிட்டு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாரதிய ஜனதா கட்சி நிறைய கட்சிகள் இதுக்கு ஆதரவு கொடுக்கறாங்க அதாவது சிறப்பு திருத்தம் வாக்காளர் பட்டியல் இதுக்கு எல்லாம் ஆதரவு கொடுக்கறாங்க திராவிட முன்னேற்றக் கழகம் எதிர்க்கிறாங்க இன்னைக்கு ஒரு விஷயத்தை தமிழக மக்கள் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்தியாவை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டிலிருந்து நான்கு வரை எட்டு முறைக்கு மேல வாக்காளர் திருத்த பட்டியலை நம்முடைய மத்திய தேர்தல் ஆணையம் நடத்தி தமிழ்நாட்டில் கடைசி நடத்தப்பட்டது தொண்ணூத்தி ஏழு தொகுதிக்கும் இரண்டாயிரத்தி அஞ்சுல முப்பத்தி ஏழு தொகுதிக்கும் நம்ம நடத்தியிருக்கோம் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடத்தியிருக்கும் தலைமை தேர்தல் அதிகாரி ஆணையத்தினுடைய கடமை இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அப்பப்போது நடத்து யார் ஓட்டு போடுறாங்க அந்த இன்டெகிரிட்டி ஆஃப் எலெக்ஷன் ரோல் சரியா இருக்கணும் இதை பீகார்ல நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பீகார்ல நடத்தப்பட்ட பிறகு அப்பீல ஒருத்தர் கூட வரல முழுமையாக நடத்தி முடித்தப்பட்ட பிறகு யாராவது வாக்காளர்ல தவறா இருக்கிறாங்க யாராவது நீக்கப்பட்டிருக்கிறாங்க குடியுரிமை இல்லாதவங்க இருக்கிறாங்க ஃபைனல் எலக்ட்ரல் ரோல் பப்ளிஷ் ஆனதுக்கு ஒருவர் கூட வந்து தவறு நடந்துச்சுன்னு ஒருத்தர் சொல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளீனா நடத்திருக்காங்க இன்னைக்கு பன்னெண்டு பனிரெண்டு மாநிலம் தேர்தலுக்கு செல்லக்கூடிய தமிழகம் உட்பட நமக்கு இன்னைக்கு நவம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் நான்காம் தேதி வரை ஆரம்ப கால எனுமரேஷன் ஃபார்ம் இதை கொடுத்து வேலையை ஆரம்பிக்கிறாங்க இதை ஒரு மாநில அரசு ஆதரிக்கணும் தார ஏன்னா மாநில அரசு தான் ஆபிசர்ஸ் கொடுக்கணும் ஒரு ஒரு பூத்துக்குமே பூத் லெவல் ஆபிசர் பி எல்ஓ கொடுக்கணும் அதன் பிறகு ஒரு ஒரு சட்டமன்றத்திற்கு எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபிசர் இஆர்ஓ கொடுக்கணும் அதன் பிறகு ஒரு ஒரு தாலுக்காக்கு அசிஸ்டன்ட் எலக்ட்ரல் ரெஜிஸ்டர் ஆபிசர் ஏஇஆர்ஓ கொடுக்கணும் இதெல்லாம் மாநில அரசுடைய கடமை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு திட்டமிட்டு தமிழ்நாட்டில் இந்த சர் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பட்டியல் எப்படியாச்சும் வைக்கணும் என்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டு நிற்கின்றன இது எலெக்ஷன் கமிஷன் தலைமை தேர்தல் அதிகாரி நேரடியாக தமிழ்நாட்டினுடைய சிஓவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அதாவது பி எல் ஓவா இருக்கட்டும் ஆபீசரா இருக்கட்டும் நேரடியாக நம்முடைய எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழ் அவர்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே சார் நடத்தப்பட வேண்டும் என்பது பொதுமக்கள் எல்லோரும் நாங்கள் தான் சொல்றோம்